கோபம் அதிகமாக படக்கூடிய ராசி தான் நம்ம சிம்ம ராசி உள்ளவங்க. ஆனால் அவங்ககிட்ட தான் நல்ல பொறுமையும் உண்டு, நல்ல குணமும் உண்டு. அதனால தான் அவங்க கோவப்படுறாங்க. சில விஷயம் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சரின்னு படலைன்னா அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நினச்ச விஷயத்த கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்கள் எப்போதும் பார்த்திங்கன்னா தனிமையாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. நிறைய விஷயத்துக்கு போராட்டம் பண்ணி கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவாங்க. யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் விரும்ப மாட்டாங்க. தனிச்சு இருந்து தான் செயல்பாடு பண்ணுவாங்க. அவங்க நினைக்கக்கூடிய விஷயத்தில் அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் அதை செய்வாங்க. செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி சில விஷயம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்காண்டி ஓடி ஓடி உதவி செய்வாங்க. ஆனால் அதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்கள் வந்து எப்போதுமே சந்தோஷத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கோ இல்லையோ மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க சிம்மராசி. அதே மாதிரி வீட்டில் ஒரு சில பேருக்கு சில பிரச்சனை வந்துடுச்சுன்னா போதும், முன்னாடி இருந்து எல்லா வேலையும் அவங்களே முன்னாடி இருந்து செஞ்சு அதை நிறுத்திடுவாங்க. அந்த பிரச்சனை வர விடாமல் தடுத்து அந்த விஷயத்தில் வெற்றியும் அடைஞ்சிருவாங்க. சில விஷயம் அவங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு காரணம் என்னென்னா, சில இடத்துல கோவப்பட்டு சிலவங்கள பேசிடுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் வசமாக வந்து கை கொடுத்து அவங்க கூட தோள் சேர்ந்து நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கறது தப்பு. அவங்க கூட நம்ம தோழ்ந்து நிற்கணும் தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்போதுமே பிடிச்ச விஷயத்தை தவிர பிடிக்காத விஷயத்தை எதுக்காண்டி யாருக்காண்டியும் செய்யவும் மாட்டாங்க. நல்ல விஷயத்துக்கு ரொம்ப அவங்க முன்னாடி இருந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போதுமே தாய் தந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதுவும் அண்ணன் தம்பி அக்கா இப்படி உள்ளவங்க மேலேயும் அன்பாக இருப்பாங்க. நண்பர் வட்டம் இவங்களுக்கு எப்போதுமே அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு நண்பர்கள் யாராவது ஒரு சின்ன கு குற்ற உணர்வு மாதிரி இவங்களுக்கு ஏதாவது செஞ்சிட்டா போதும், அந்த நண்பர்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க சிம்மராசி உள்ளவங்க. சிம்மராசி இன்னொரு விஷயம் செய்வாங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. படித்து நல்ல ஒரு போஸ்டிங்லலாம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கிட்ட மட்டும்தான் பழகுவாங்க. தேவையில்லாத நண்பர்களை அப்படி ஓரம் கட்டிடுவாங்க. இவங்க நினச்ச விஷயத்த அவங்களுக்கு என்ன விஷயம் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்த கண்டிப்பாக அவங்க அடைஞ்சே தீருவாங்க. ஆனால் உதவி பண்ணக்கூடியவங்க மனசு உள்ளவங்க தான் இவங்க. எந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ அந்த அளவுக்கு பொறுமையாக அந்த விஷயத்த சாதிச்சு காட்டிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்க யாரும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் போதும், பண உதவியோ இடத்த கூட சொந்த இடத்த கூட விற்று கூட இவங்க உதவி பண்ணக்கூடிய மனசு உண்டு. ஆனால் அந்த இடத்த விற்று அவங்களுக்கு பணம் கொடுத்தவங்ககிட்ட திரும்ப போய் கேட்டால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு அந்த பணத்தை வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடிய மனோபாவம் இவங்ககிட்ட கிடையாது. அதை நான் உழைச்சி எப்படி நான் திரும்பியும் சம்பாத்தியம் பண்ணி காட்டுறேன்னு சவால் எடுத்து வாழக்கூடிய தன்மை உள்ளவங்க தான் சிம்மராசி.
அதே மாதிரி இவங்க ராசியில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் இவங்களும் அவங்க க கஷ்டத்தை அனுபவிக்க வாய்ப்பே கிடையாது. கொஞ்சம் இவங்க நண்பர் வட்டத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நல்ல பலன்கள் அணையிறதுக்கு அவங்க பிடிச்ச தெய்வத்தை வணங்கிட்டு வந்தால் போதும், ஒரு நல்ல பலன் இவங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் தாய் தந்தை அம்மா அப்பா அவங்களுடைய விஷயங்களில் எதுவும் முன்னோர்கள் யாரும் இறந்துருந்தாலோ அவங்கள போய் அவங்களுக்கு சில விஷயங்கள் பரிகாரம் எதுவும் செய்ய வேண்டியது இருந்தால் செஞ்சுட்டு வந்தால் இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இது அவங்க ராசி பலனில் இது சில விஷயங்களில் கஷ்டங்கள் ரொம்ப மாறி இருந்த காரணத்தினால இந்த விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு மாற்றம் நிறைய கிடைக்கும். அதுவும் இருபது நாளில் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சீக்கிரத்தில் இந்த தவறை வந்து கொஞ்சம் திருத்திக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கஷ்டப்படும் போது நமக்கு யாரும் உதவி பண்ணலையே அப்படின்னு எதிர்பார்ப்பும் உங்களுக்கு கிடையாதுங்கிறது உங்களுடைய இயற்கையான ஒரு குணம்தான். நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிக்கணும்னா நீங்கள் கிடைச்ச எந்த கடவுளை நீங்கள் கையெடுத்து வணங்குறீங்களோ அந்த கடவுளை மனதார வணங்கிக்கோங்க. தாய் தந்தைங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்துட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கிடைக்காத விஷயத்துக்காண்டி நீங்கள் இப்போதைக்கு போராடிட்டு இருக்கீங்க. அந்த போராட்டம் சீக்கிரத்திலே உங்களுக்கு ஒரு இருபது நாளில் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் முயற்சி எடுக்கும் போது நல்லா கவலைப்படாமல் அந்த இடத்துல காலையில் நேரத்தோடு எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் பிடிச்ச தெய்வத்தை வணங்கிட்டு ஒரு இருபது நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் என்ன விஷயத்தை போய் கேட்க போகிறீங்களோ அந்த விஷயத்தை போய் ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தை வாங்க போகிறோம், ஒரு பொருள் இல்லாட்டினா ஒரு வீடு மணம் முடிக்க போகிறோம், இல்லாட்டினா மணமகள் பார்த்துட்ருக்கோம், இல்லாட்டினா மணமகன் பார்த்துட்ருக்கோம், இப்படி மாதிரி விஷயங்கள் எதுவும் கிடைக்கலன்னா இந்த விஷயத்த செஞ்சிங்கன்னா போதும். ஏன்னா இருபது நாள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு நீங்கள் நல்ல விஷயத்த செஞ்சீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வந்து எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. அந்த உதவி இது வரைக்கும் கடனாக கொடுத்துருந்தீங்கன்னா விநாயகர் பெருமானை போய் வணங்கிட்டு நீங்கள் போய் அந்த விஷயத்தை ஆட்கிட்ட போய் கேளுங்க, கண்டிப்பாக அது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டாலும் உங்களுக்கு பிடித்த தெய்வம் முருகனாக தான் இருக்கணுங்கிறது சிம்மராசி உள்ளவங்களுக்கு அதிகம் உள்ளவங்களுக்கு வணங்குறவங்க முருகனாக தான் இருப்பாங்க. ஏன்னா முருகன் வந்து ரொம்ப அன்பான தெய்வம். அதே மாதிரி சிம்மராசி உள்ளவங்க ரொம்ப அன்பானவங்க தான். ஆனால் அந்த அளவுக்கு கோவப்பட்டாலும் சரி யார்கிட்டையும் சரி தலை குனிஞ்சு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க பிறப்பும் நல்ல கம்பீரமான குணமும் உள்ளவங்க. படிப்பு அதிகமாக இவங்களுக்கு நாலேஜ் இருக்கும். ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி இவங்க நல்லது மட்டும்தான் செய்யணும்னு விரும்பக்கூடிய மனநிலை உள்ளவங்க. யாருக்கும் ஒன்றுன்னா போதும் அந்த அளவுக்கு போய் முன்னாடி போய் நின்று செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க குணமும் இவங்ககிட்ட கிடையாது. ஆனால் இவங்க சூரிய உதயத்துக்கு முன்னக்கூட்டி ஒரு இருபது நாள் எந்திரிச்சு இந்த விஷயத்த நான் சொன்ன விஷயம் அத்தனைத்தையும் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா அதிக மாற்றங்கள் உங்களுக்கு அமையும். கிடைக்காத விஷயங்கள்லாம் கிடைக்கும். நீங்கள் வந்து எப்போதுமே மனம் தளரக்கூடிய மனசு உங்களுக்கு கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் மனசை வந்து தளர விட்டதே கிடையாது. அதனால தான் சிம்ம ராசிக்கு ஒரு கம்பீரமான ஒரு ஒரு ஆற்றல் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு ஆற்றல் இருந்தாலும் சிம்மராசி உள்ளவங்களுக்கு மட்டும் ஒரு அதிக ஒரு ஆற்றல் இருக்கும். கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா பகிர்ந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும் ஒரு எண்ணம் உள்ளவங்க தான் சிம்மராசி உள்ளவங்க. சிம்மராசிக்காரங்க எப்போதுக்கும் ஒரு ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ஆனால் அவங்க ஆசைப்பட்டால் போதும் அந்த விஷயத்தை அவங்க அடையாமல் விட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு என்ன போராட்டம்னா போராடி அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நியாயமாக தான் இருக்கும். யாருக்கும் வேண்டாத விஷயத்த கேட்கவே மாட்டாங்க. அது மாதிரி சிம்மராசி உள்ளவங்க வேண்டியதுக்கு மட்டும்தான் ஆசைப்படுவாங்க. அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. கேட்கக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுக்கு இளம் பருவத்தில் நிறைய கஷ்டம் அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் சில விஷயம் கிடைக்குதுன்னா அவங்க அந்த அளவுக்கு போராடி தான் வென்றிருப்பாங்க. இப்போதைக்கு அவங்க கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஒரு இருபது நாளில் நிறைய மாற்றங்கள் கிடைக்க போது சிம்ம ராசிக்காரங்க இந்த விஷயத்தை விடாத லெவலுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். திரும்ப கிடைக்காட்டாலும் திரும்ப ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா போதும். சிம்மராசி உள்ளவங்க அந்த அளவுக்கு மாற்றங்கள் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. சிம்மராசி உள்ளவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா பொறுமையும் நிதானமும் கையாளக்கூடிய.